أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். திண்ணமாக இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி பெற்றுவிட்டனர். அவர்கள் எத்தகையவர்கள் எனில், தங்களுடைய தொழுகையில் பயபக்தியை மேற்கொள்கின்றார்கள், மேலும் வீணானவற்றை விலகி இருக்கிறார்கள், இன்னும் ஜக்காத்தின் நெறிமுறைப்படி செயல்படுவர்களாக இருக்கிறார்கள், மேலும் தங்களுடைய வெட்கத்தலங்களை பாதுகாக்கின்றார்கள். தங்களுடைய மனைவியரிடமோ தங்களுடைய வழக்கரங்கள் சொந்தமாக்கி கொண்ட பெண்களிடமோ தவிர அத்தகைய நிலையில் அவர்கள் பழிப்புக்குரியவர்கள் அல்லர். ஆயினும் எவர்கள் இதற்கப்பாலும் ஆசைப்படுகின்றார்களோ அவர்களே வரம்பு மீறக்கூடியவர்களாவர். இன்னும் அவர்கள் தங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்களையும் தாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளையும் பேணி காக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மேலும் தங்களுடைய தொழுகைகளையும் பேணுபவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள்தான் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்தை பெறும் வாரிசுகளாவர். இன்னும் அங்கு என்றென்றும் தங்கி வாழ்வார்கள். எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே. அல்லாஹ்வுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் அகிலத்திற்கெல்லாம் அருட்கொடை அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட இறைவனுடைய இறுதி தூதர் நபிகள் பெருமானார் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவருடைய குடும்பத்தினர்கள், சத்திய நபித்தோழர்கள் மற்றும் உங்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, உங்களுக்கு முன்னால் quran உடைய இருபத்தி மூன்றாவது அத்தியாயம் சூரத்துல் mumin உடைய முதல் பதினோரு வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டது. இந்த அத்தியாயம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வாழ்க்கையுடைய மத்திய காலகட்டத்திலே இறக்கப்பட்டது.
பொதுவாக அந்த காலகட்டத்திலே முஸ்லிம்கள் மீதான கொடுமை முழு வீச்சிலே இல்லாவிட்டாலும் கூட முஸ்லிம்கள் மீது தொல்லைகளும் துன்பங்களும் தொடுக்கப்பட்டே இருந்தன. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்திற்காக அவர் தொல்லைப்படுத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள். இந்த காலகட்டத்திலே தான் இறை நம்பிக்கையாளர்களுக்கு ஒரு உற்சாகம் அளிக்கக்கூடிய விதத்திலேயும் இறை நிராகரிப்பாளர்களுக்கு ஒரு செய்தியை, ஒரு முக்கிய செய்தியை சொல்வதாகவும் இந்த அத்தியாயத்துடைய வசனங்களை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு வெற்றி என்றால் என்ன மனுஷன் நினச்சிட்டு இருக்கான்னா, யார்கிட்ட நல்ல பணம் இருக்குதோ, யார்கிட்ட செல்வம் இருக்குதோ, சொந்த வீடு, சொந்த வாகனம், அதிகாரம், இதுதான் என்ன செய்யலாம் உலகத்தில் வெற்றிகரமான வாழ்க்கை, சக்ஸஸ்ஃபுல் லைஃப், இதான் வெற்றி நினச்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் இன்னும் வாழ்க்கையில் செட்டில் ஆகலைங்கம்மா சொல்கிறோம். இளைஞர்கள் கேட்டால் இன்னும் செட்டில் ஆகலைங்க. செட்டில் ஆகிறதுனா என்ன நினச்சிருக்காங்கன்னா கை நிறைய சம்பளம் இருக்கணும் இல்லையா, ஐந்து இலக்க சேலரி வாங்கணும், சொந்தமாக எனக்கு ஒரு வீடு வாங்கணும். இதுக்காக பல இளைஞர்கள் திருமணத்தை தள்ளி போடக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறாங்க. இன்றைக்கி ஆண்கள் மட்டும் இல்லை, பெண்களும் அதை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. நான் லைஃப்பில் செட்டில் ஆக வேணாமா? ஆக இந்த உலகத்துடைய சில வசதிகளும் வாய்ப்புகளும் செல்வம் மட்டும்தான் நிலையானது என்று இந்த மனிதன் நினைத்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் இவை நிலையானதல்ல. இவை என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக அழிந்துதான் போகும். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக, அல்லாஹின் மீதும் மறுமையின் மீதும் இந்த இறை தூதர் மீதும் நம்பிக்கை கொண்டதற்காக இந்த மக்கள் தங்களுடைய உறவுகளை இழந்தார்கள், தங்கள் செல்வங்களை இழந்தார்கள். ஏன் அவருடைய உயிருக்கு கூட ஆபத்தான ஒரு சூழல் வந்தது. அப்படியெல்லாம் இருந்தும் கூட அவருடைய இறை நம்பிக்கையை உறுதியாக நிலைத்திருந்தார். ஒரு இறை நம்பிக்கையாளர் அப்படித்தான் இருக்கணும். இவங்களாம் பைத்தியக்காரங்களா என்று அவர்கள் எண்ணினார்கள். ஏன்னா அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க, இந்த உலகத்தில் செல்வமும் செல்வாக்கும் அதிகாரம் தான் நிலையானது. அவங்க சொன்னாங்க, எங்கள் மேலே பாருங்கள், எங்களுக்கு இவ்வளோ செல்வம் இருக்குது, எங்களுக்கு இவ்வளோ அதிகாரம் இருக்குது, இறைவனுடைய அருளுக்கு நாங்கள் தான் உரியவர்கள் என்பதாக சொல்லிக் கொடுத்தார். ஆனால் இறைவன் சொல்கிறான் என்றால், கத் அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் வெற்றியடைந்து விட்டார்கள், இறை நம்பிக்கையால் வெற்றியடைந்து விட்டார்கள். இறைவனுடைய பார்வையிலே வெற்றி என்பது பணத்திலே அல்ல, செல்வாக்கிலே அல்ல, அந்தஸ்திலே அல்ல, மாறாக என்னென்ன பண்பு நலன்கள் இருக்கிறதோ இந்த பண்பு நலன்கள் உடையவர்கள்தான் வெற்றியாளர்கள். யார் இறைவனுக்கு வாய்மையாக கீழ்ப்படிந்து வாழ்கிறார்களோ அவர்தான் வெற்றியாளர்கள். யார் இறைவன் மீது கொண்ட அந்த ஈமானின் அந்த இறை நம்பிக்கையின் அடிப்படையிலே தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்தான் வெற்றியாளர்கள். இந்த ஃபலா என்ற வார்த்தையை வந்து டெய்லி அஞ்சு வேளை கேட்குறோம். கேட்குறோமா? அதான் இல்லை, பாங்கில் கேட்குறோம். ஹையா அலல் ஃபலா, ஹையா அலல் சலா, ஹையா அலல் ஃபலா. தொழுகையின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள். தொழுதா வெற்றி கிடைக்குமா?
ஆனால் பாருங்க, உழைக்க தெரியாத ஆளுப்பா, இது என்ன பள்ளிவாசலே கிடக்கான் அப்படி சொல்லுவாங்க. ஆக வெற்றிக்கான ஒரு அளவுகோலை, ஒரு சூத்திரத்தை இறைவன் வந்து வித்தியாசமாக சொல்கிறான். ஆக இறை நம்பிக்கையாளர்கள் இருந்தால் அவங்க வெற்றியாளர்கள்னா என்னென்னா, இந்த உலகத்திலே இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் என்ன செய்யணும், வெற்றி பெறணும். இது வந்து ஒரு பாஸ்டன்ஸில் சொல்கிறான் இறைவன். கது அஃப்லஹல் mumin, வெற்றி வெற்றி பெறுவார்னு சொல்லலை, வெற்றி பெற்று விட்டார், ஆல்ரெடி டிக்ளேர்டு, நீங்கள் ஆல்ரெடி வெற்றி அடைஞ்சிட்டீங்கப்பா. ஏன் தனிமை அது ஈமான். இறைவனிடத்தில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் உங்களுடைய உள்ளத்திலே அசைக்க முடியாத உறுதியான இறை நம்பிக்கை இருக்க வேண்டும். இறை நம்பிக்கை இல்லாமல் செய்யக்கூடிய செயல்களுக்கு இந்த உலகத்திலே வேண்டுமானால் உங்களுக்கு நற்பெயர் கிடைக்கலாம், அவார்டு கிடைக்கலாம், விருதுகள் கிடைக்கலாம். ஆனால் இறைவனிடத்திலே நிரந்தரமான கூலி கிடைக்க வேண்டும் என்றால் அதுக்கு ஒரு பேசிக் கண்டிஷன் இருக்குது, தவு ஈமான் இருக்கணும். ஈமான் இருந்தால் தான் இந்த உலகத்திலையும் வெற்றி கிடைக்கும், நாளை மறுமையிலையும் வெற்றி கிடைக்கும். அன்பிற்கினியவர்களே, அந்த தொடக்கத்திலேயே என்னென்னா, நீங்கள் செய்கிற மாதிரி இந்த இந்த உலகத்தை பற்றி நீங்கள் கணித்து வைத்திருக்கிற இந்த கணிப்பு தவறாக இருக்கிறது. மாறாக இந்த பண்புநலன்கள் உடையவர்கள் தான் அவர்கள் என்ன செய்வாங்க, இந்த உலகத்தில் எதை இழந்தாலும் சரி, பணத்தை இழந்தால் பணத்தை திருப்பி கொண்டுடலாங்க இல்லையா? பணம் இழந்துச்சுன்னா பணம் திருப்பி சம்பாதிக்கலாம், முடியுமா முடியாதா? செல்வாக்கை இழந்தால் மீண்டும் செல்வாக்கை பெற்றுக்கொள்ளலாம். இந்த உலகத்திலே நீங்கள் வந்து வசதி வாய்ப்புகளை இழந்துவிட்டால் மீண்டும் அந்த வசதி வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் உங்களுடைய கண்ணியத்தை இழந்து விட்டீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய ஈமானை இழந்து விட்டீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய நற்பெயரை இழந்து விட்டீர்கள் என்றால் மீண்டும் அதை திருப்பி கொண்டு வர ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால தான் வந்து நபிகள் பெருமானார் சொன்னாங்க, நான் நற்குணங்களை முழுமைப்படுத்துவதற்காக அனுப்பப்பட்டிருக்கிறேன். இப்போ அல்லாஹ் அவங்க சர்டிஃபிகேட் கொடுக்குறான், இன்னக்கல் அலா ஹுலுக்கின் அதீம், நபியே நீர் நற்குணத்தின் மிக உன்னதமான நிலையிலே இருக்கிறீர்கள் சொன்னான். நற்குணத்தின் மிக உன்னமான உன்னதமான நிலையிலே இருக்கிறேன் என்று சொன்னான். அதனால தான் இந்த வந்து இந்த ரெண்டாவது வசனத்திலிருந்து பதினோராவது வசனம் வரைக்கும் இறைவன் என்ன சொல்கிறான், அந்த பண்புள்ளவங்களுக்கு தான். கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கூற சூறாவுடைய பெரும்பாலான வசனங்கள் இந்த இறை நம்பிக்கையோட வெற்றியை குறித்து தான் பேசுகிறது. ஆக சத்தியத்தை ஏற்றுக்கொண்டதன் மூலமாக நீங்கள் இந்தந்த பண்புகள் உங்களிடத்தில் டெவலப் ஆகுது, ஒரு பர்சனாலிட்டியாக நீங்கள் வளர்றீங்க. ஏன்னா ஒரு மனிதன் வந்து இது நற்குணங்கள் தான் அழியாதது, மற்ற எல்லாம் அழிந்து போகும். அதனால தான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் சொன்னார் வள்ளுவர், உயிரை விட மேலானதுன்னு சொன்னார். அந்த ஒழுக்கத்திற்கு இஸ்லாம் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் அளிக்கிறது தான் அந்த வசனங்களை நம்ம பார்க்க முடியும். அடுத்தது அதில் அப்போ என்னென்ன பண்புகள் இருக்கும்? முதலாவதாக அல்லதீனஹும் ஃபி சலாத்தீம் ஹாஷியூன், அவள் தொழுகையிலே குஷுவோடு இருப்பார். குஷுனா உள்ளச்சத்தோடு இருப்பார், பயபக்தியோடு இருப்பார். நம்மளாம் தொழுகிறோம், நம்மளாம் என்ன செய்கிறோம்? ஐவேளை தொழுகிறோம், எத்தனை மக்கள் தொழுகிறார்கள். ஆனால் இந்த இரையச்சம் நம்ம உள்ளத்திலே இருக்கிறதா? அந்த குஷு இருக்கிறதா?
நிறைய பேருக்கு தொழுகையில் நிற்கும் போது பல ஞாபகங்கள் வருது, பிஸ்னஸை பற்றி வருது இல்லையா, என்ன அடுத்த வேலை தொழுகை நிற்கும் போது ஐடியா வந்துச்சுங்கன்னு சொல்லுவோம். அப்போ நம்முடைய சிந்தனை வேற எங்கேயோ இருக்கிறது. இறைவனுக்கு முன்னால் சர்வ வல்லமை பொருந்திய இந்த அல்லாஹ்வுக்கு முன்னால் நான் நிற்கிறேன் என்ற உணர்வு நம்முடைய உள்ளத்தில் வரணும். அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் உணர்வு வரணும். இதுதான் குஷு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவருடைய உள்ளது, அதாவது ஒருத்தர் வந்து தாடி அப்படி நீவிக்கிட்டே தொழுகிறார். தொழுகும் போது நான் பார்க்குறோம், இதே பார்ப்பாங்க, க கையை தலையை சொறிவாங்க, இது பண்ணுவாங்க, அந்த சட்டையை சரி பண்ணுவாங்க, இது சில பட்டன் போட்டால் கூட பட்டனை போடுவாங்க இல்லையா, தாடியை நீவி விடுவாங்க. அப்படி ஒருத்தர் வந்து தாடியை நீவி விட்டவா தொழுதுட்டு இருக்கும்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவருடைய உள்ளத்திலே குஷு இருந்திருக்குமே ஆனால் அவருடைய உடலையும் அந்த குஷு கவ்விக்கொண்டிருக்கும். அந்த உள்ளச்சம் இரையச்சம் அவருடைய உடல்லையும் அது வெளிப்பாடு இருக்கும். ஆக உங்களுடைய கைகள் அங்கங்கும் அலையாது. இப்போ யாரும் திரும்பி பார்க்கறது இல்லை. இல்லைன்னா என்ன செய்வாங்க, இது கண்ணை அப்படி ஓரமாக பார்ப்பாங்க இல்லையா, இதெல்லாம் கூட இருக்குது. ஆக அதுக்கு சில வழிமுறை அதாவது சொன்னாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அதனால தான் வந்து ஒவ்வொரு நிலையிலும் நீங்கள் என்ன செய்யணும், குஷு வரணும்னா அதாவது தொழுகையை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யணும், நிதானமாக செய்யணும். காக்கா கொத்துறதை போல கோழி கொத்துற மாதிரி நீங்கள் தொழுகக்கூடாது, வேக வேகமாக தொழக்கூடாது, நிறுத்தி நிதானமாக தொழுகணும். ஒவ்வொரு நிலையிலும் இருக்கணும். சரி பார்ப்பாங்க, ரெண்டு நிமிஷத்தில் நாலரை காய் தொழுது முடிச்சிருவாங்க, ஒரு நிமிஷத்தில் தொழுவங்களாம் இருக்கிறாங்க இல்லையா, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக தொழுவாங்க. அப்போ எங்கே குஷு இருக்கும், என்ன ஓதுறான்னு நமக்கு தெரியாது, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓதுவாங்க. சரி, என்ன திக்கர்களை நம்ம ஓதுறோம், தஸ்பீகாத்துக்களை ஓதுறோம், ருக்குவில் ஒரு குறிப்பிட்ட குறைஞ்ச, அதனால தான் குறைந்தபட்சம் சுபான ரபியில் அலிம்னு குறைஞ்சது மூணு முறையாக ஓதணுங்கிறாங்க. சுபான ரபியில் ஆனா சஜிதால ஓதுனா மூணு முறையாக ஓதுவோம் குறைஞ்சபட்சம் மினிமம். இன்னும் எத்தனையோ துவாக்களை ரசூலா கற்றுக் கொடுத்துருக்காங்க, நபிகள் பெருமானத்தில் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்போ சஜிதா செய்யும் பொழுது சஜிதா ரெண்டு சஜிதா கிடைக்கக்கூடிய இருப்பின் போது, அதே போல் அத்தையாத்து ஓதும் பொழுது, நீங்கள் வந்து தொ தொழுகையில் நிற்கின்ற நிலையிலே சூறாவை ஓதும் பொழுது நிறுத்தி நிதானமாக ஓதணும். ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு அசைவிலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை என்ன இருக்கணும். சும்மா அப்படியே அவர் குனிஞ்சதே தெரியாது, நீங்கள் தேஜஸ் ஸ்பீடாக வந்தே பாரத் ஸ்பீடில் தொழுகிறாங்க, இதுக்கு பேர் தொழுகை இல்லை. அந்த தொழுகையினால் எந்த விதமான அந்த குஷு கிடைக்காது. ஆனால் பா தொழுதுட்டார், மக்களுடைய பார்வையில் அவர் தொழுது விட்டார். தொழுகையினுடைய ஒவ்வொரு அசைவுகளிலேயும் மன நிறைவு இருக்க வேண்டும், மன அமைதி இருக்க வேண்டும். அது சஜிதாவில் இருக்கட்டும், கியாவு குயாவில் இருக்கட்டும். அதே சமயத்திலே தேவையில்லாமல் கைகளை க என்ன செய்யக்கூடாது, அசைக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து சில வழிபாடுகளை வழிமுறைகளை சொல்லிக் கொடுத்துருக்காங்க, அதபுகளை ஒழுங்குகளை செஞ்சிருக்காங்க, சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள் கடிதத்துக்குள்ளே. இது இருக்கிறன்னா சஜிதா நீங்கள் நெல்லடிக்கும் போது எங்கே சஜிதா செய்வீங்களோ அங்கே தான் உங்கள் பார்வை இருக்கணும், பார்வை அங்கங்கே அலைய அலையக்கூடாது. நீங்கள் ருக்குவில் இருக்கும்போது உங்களுடைய காலுடைய விரல்களின் நுனிகளை பார்க்க வேண்டும். நீங்கள் அத்தையாத்துடைய இருப்பில் இருக்கும்போது உங்களுடைய விரலுடைய நுனியை பார்க்கணும். இப்படி சில வழிமுறைகளை நம்முடைய பார்வையை குவிப்பதற்கு, நம்முடைய சிந்தனையை குவிப்பதற்கு சில வழிமுறைகளை செஞ்சிருக்காங்க, கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். தொழுகையிலே உள்ளச்சத்தோடு தொழுவது. தொழுகையில் உள்ளச்சம் வர்றதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. தொழுகையில் என்ன ஓதுறோம்ன்றது நமக்கு புரியணும்.
இப்போ வந்து அல்லாஹ் அக்பர் சொன்னால் நமக்கு மீனிங் புரியணும், இறைவன் மிக பெரியவன் புரியணும். சுபானா ரபியல் அலீம் சொன்னாக்க மகத்துவ மிக்க இறைவன் தூய்மையானவன்ற அந்த மீனிங் நமக்கு புரியணும். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறோம்னா சூரத்து மா ஃபாத்தியாவோட மீனிங் புரியணும். நம்ம எந்த அத்தியாயத்தை ஓதுறோமோ அந்த குறைஞ்சபட்சம் சின்ன சின்ன சூறாக்களுடைய பொருளை நம்ம மனப்பாடம் பண்ணிட்டோம்னா என்ன ஓதுற பொருளை விளங்கி நான் ஓதும் பொழுது தொழுகை என்ன இருக்கும், ஒரு ஓர்மை இருக்கும், ஒரு கான்சன்ட்ரேஷன் இருக்கும். இல்லைன்னா ஒரு மந்திரம் மாதிரி ஓதிட்டு போயிட்டே இருப்போம், என்ன ஓத நமக்கு புரியாது. ஆக தொழுகையில் ஓர்மை வர வேண்டும் என்றால் நாம் எதனை ஓதுகிறோமோ அதை நாம் என்ன செய்யணும், அவருடைய பொருளை நாம் புரிந்து கொண்டு ஓத வேண்டும். அடுத்ததாக இரண்டாவது பண்பை இறைவன் சொல்கிறான், வல்லதீனஹும் அனில் லஹ்வி முரிதூன். அவர்கள் வீணானவற்றை விட்டு விலகி இருக்கிறார்கள். வீணானவற்றை விட்டு விலகி இருக்காங்க. எது உங்களுக்கு லாபம் தராததாக இருக்கிறதோ, எது பயன் தராததாக இருக்கிறதோ, நன்மை தராததாக இருக்கிறதோ, அது அதனால நமக்கு எந்த விதமான தேவையும் இல்லாத இருக்கிறதோ, அந்த மாதிரியான எல்லா விதமான செயல்களை விட்டும் விலகி இருக்க வேண்டும். அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்றான், வைதா மர்ரூ பில் லஹ்வி மர்ரூ கிராமா. சூரத்துல் ஃபுர்கான்ல சொல்றான், அவர்கள் ஏதேனும் வீணானவற்றின் அருகில் செல்ல நேர்ந்தால் கண்ணியமானவர்களாய் கடந்து சென்று விடுவார்கள். இல்லையா? ஆபாசமான அருவருக்கத்தக்க விஷயங்கள், தேவையில்லாத அரட்டை அடிச்சிட்டு இருப்பாங்க. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்தாங்க பேசுவாங்க பேசுவாங்க, எங்கே ஆரம்பிச்சு எங்கே முடியும் தெரியாது, மணிக்கணக்கில் பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்காக ஃப்ரெண்ட்ஸை சந்திக்கக்கூடாது பேசக்கூடாது என்பதாக பொருள் இல்லை, என்ன பேசணும்னு ஒரு இதே இருக்காது. அப்போ அவ்வளோ நேரத்தை நான் வீணடிச்சிருக்கோம்னு பொருள். இன்னைக்கு வீணடிக்க எங்கேயும் போதும், மொபைல் போதும் இல்லையா? மொபைல் இருந்தால் மணி ஃபேஸ்புக்கை திறந்தாங்க எத்தனை மணி நேரம் போதும் தெரியல. இன்றைக்கி இன்ஸ்டாகிராமு, ஷேர் ஷேர் சாட்டு, ட்விட்டர், இது எக்ஸு என்னவோ இருக்குது இல்லையா? ஆக உங்களுடைய நேரத்தை நீங்கள் வீணடித்து விடக்கூடாது. நேரத்தை என்ன செய்யக்கூடாது, வீணடித்து விடக்கூடாது. ஓ இந்த நேரத்தை நான் பயனுள்ளதாக ஆக்கணும். இது இறை நம்பிக்கைக்கான பண்புகள் மிக முக்கியமான பண்பாக என்ன சொல்கிறான்னா, வல்லதீனஹும் அனில் லஹ்வி முரிதூன். அப்படிப்பட்ட ஒரு சூழல் நம்ம போனால் போச்சுன்னா கூட நம்ம இடத்துக்கு போகிறோம், அங்கே தேவையில்லாத விஷயங்கள் வந்துச்சா அந்த இடத்த விட்டு வெளியே வந்துடுறது நல்லது, அங்கே இருக்கணும் அவசியம் கிடையாது. ஆக பொழுதை போக்க வேண்டிய அவசியம் முஸ்லீம்களுக்கு கிடையாது. என்னங்க என்ன இதெல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக செய்கிறேங்க, பொழுதுபோக்குக்காக செய்கிறேன். நமக்கு நிறைய வேலை இருக்குது. நம்முடைய ஒவ்வொரு வினாடி குறித்தும் ஒவ்வொரு நிமிடத்தை குறித்தும் நாம் நல்லா படுத்தி பதில் சொல்ல வேண்டும். ஏன்னா காலம் கடந்து போய்க்கணும், காலம் திரும்பி வராது, டைம் திரும்பி கிடைக்காது. பொழுதுபோக்குவதற்கு நேரம் இல்லை. அந்த பொழுதை நான் சரியாக பயன்படுத்தி இருக்கிறேனா என்பதுதான் மிக முக்கியம். பொழுதை நான் சரியாக பயன்படுத்தி இருக்கிறேனா என்பதை தான் முக்கியம். கணித்து குறித்து சொல்கிறேன்.
அவர் வீண் அரட்டையில் ஈடுபட மாட்டார், நகைச்சுவையாக பேசுவார். ஆனால் அந்த நகைச்சுவைக்கு அதிலேயே எந்த நேரம் பார்த்தாலும் அந்த ஜோக் அடிச்சுட்டே இருக்க மாட்டார். அல்லாஹ் அல்லாஹ் தாலா சொல்கிறான், இன்னொரு இடத்துல சொல்கிறான், லா தஸ்மு ஃபீஹா லாகியா, அங்கு அவர்கள் வீணானவற்றை செவியுற மாட்டார்கள். மறுமையை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லும்போது, சுவனவாசிகளை பற்றி சொல்லும் பொழுது அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க? வீணானவற்றை செவியுற மாட்டார்கள். மறுமையில் அங்கே எல்லாம் கிடையாது. அங்கே இன்பம் இருக்கும், ஆனால் அங்கே என்ன இருக்காது? லகுவே இருக்காது. அங்கே வீணானவற்றை இருக்காது. அடுத்த மூன்றாவது பண்பாக அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீனஹும் லி ஜகாத்தி ஃபாயிலூன், அவர்கள் ஜகாத்தை ஜக்காத்து கொடுப்பாங்கன்னு சொல்லலை. அல்லாஹ் என்ன சொல்றான்னா, அவர்கள் ஜக்காத்தை நெறிமுறைப்படி செயல்படுவர்களாக இருக்கிறார்கள். ஃபாயில்னு சொல்கிறான். ஜக்கா என்ன என்ன நம்ம ஜக்காத்து கொடுக்கறது மட்டும் இல்லை, வாழ்க்கை ஜக்கா என்ற வார்த்தைக்கு தூய்மை என்பது பொருள். உங்கள் வாழ்க்கை முழுவதும் தூய்மையாக இருக்கணும். உங்களுடைய ஒவ்வொரு உறுப்பும் தூய்மையான செயல்களை செய்ய வேண்டும். தூய்மையானவற்றை பார்ப்பது, தூய்மையானவற்றை பேசுவது, தூய்மையானவற்றை கேட்பது, தூய்மையான செயல்களை செய்வது, எல்லாவற்றிலும் தூய்மை மிளிர வேண்டும். முத்தாய்ப்பாக அல்லாஹ் சொல்கிறான், கது அப்லஹ மன் தஸக்கா வதக்கரஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா, சின்னமாக வெற்றி அடைந்து விட்டார் தூய்மையை மேற்கொண்டு மேலும் தன் இறைவனின் பெயரை நினைவு கூர்ந்து தொழுகையை நிறைவேற்றியவர். அப்போ தூய்மையான செயலை தான் செய்வார். தூய்மை அல்லாதவற்றை என்ன செய்ய மாட்டார்? தூய்மையானவற்றை தான் உடுத்துவார், தூய்மையானவற்றை தான் சாப்பிடுவார், தூய்மையானவற்றை தான் பேசுவார். எல்லாத்திலும் தூய்மை இருக்கும். இன்னொரு கது அப்லஹ மன் ஜக்காஹா வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா, திண்ணமாக வெற்றி பெற்று விட்டான் மனத்தை தூய்மைப்படுத்தியவன், மேலும் மே தோற்றுவிட்டான் அதை நசுக்கியவன் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்லியிருக்காங்க. ஆக இப்போ இது என்னென்னா, இந்த வசனத்தில் ஜக்காத்துனா அவங்க தூய்மையான செயல்களை மட்டும்தான் செய்வாங்க. பொருளை தூய்ப்படுத்த தூய்மைப்படுத்துவது ஜக்காத் இல்லையா? அதே போல் நம்முடைய எத்தனை விஷயங்களையும், நம்முடைய உள்ளத்தையும், நம்முடைய செயல்களையும், நம்முடைய பார்வையிலையும், நம் பார்வையை பேச்சையும், நம்முடைய உள்ளத்தையும் தூய்மைப்படுத்தக்கூடிய அந்த செயல்பாடுகளை பெறக்கூடியவர்களாக, செய்யக்கூடியவர்களாக அந்த இறை நம்பிக்கையாளர் இருக்க வேண்டும். அடுத்ததாக சொல்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், அதாவது அவர்கள் வல்லதீனஹும் லி ஃபுரூஜிஹிம் ஹாஃபிதூன், உங்களுடைய வெட்கத்தலங்களை அவர் பாதுகாத்துக் கொள்வார்கள். வெட்கத்தலங்களை பாதுகாத்துக் கொள்வார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாமையும் அன்னை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமையும் சுவனத்திலிருந்து நீக்குவதற்கு, வெளியேற்றுவதற்கு ஷைத்தான் பயன்படுத்திய உபாயம் என்ன? ஆசை வார்த்தை கூட்டம். ஆசை வார்த்தை கூட்டம் என்னாச்சு? வெட்கத்தலங்கள் வெளிப்பட்டு விட்டன, நிர்வாணமாக்கிட்டான். இன்னைக்கு அதுதான் உச்சபட்சமான ஆன்மீகம்ங்கிறாங்க இல்லையா? ஆனால் நிர்வாணம் ஒருவன் ம மனிதனுக்கும் மற்ற படைப்பினருக்கும் மிக முக்கியமான வித்தியாசம் என்னது? இவன் ஒழுக்கமானவன், ஆடை அணியக்கூடியவன், மானத்தை மறைக்கக்கூடியவன். எப்பொழுது நிர்வாண மோகம் வந்து விடுகிறதோ அப்பொழுது அவன் என்ன செய்யான்? வெட்கமற்றவன். நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, வெட்கம் உங்களோட வெட்க உணர்வுல நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க.
ஹயா இருக்கணும். ஹயா அல் ஹயாவு மினல் ஈமான், வெட்க உணர்வு ஈமானிலே ஒரு பகுதி. அல் ஹயாவு ஹைரன் குல்லுஹு, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வெட்க உணர்வு என்பது என்னது? முழுக்க முழுக்க நன்மை தரக்கூடியது. இரண்டு பொறு உறுப்புகளை பாதுகாப்பதாக பொறுப்பேற்றுக் கொண்டால் நான் அவனுக்கு சுவனத்திற்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ஒன்று, இரண்டு தாடைகளுக்கு மத்தியில் கூட இந்த நாவு, நாக்கு இருக்கு பார்த்தீங்களா? நாக்கு என்ன செய்யும்? என்ன வேணாலும் பேசும், எங்கே வேணாலும் கொண்டு போவோம். இந்த நாவை எவன் கட்டுப்படுத்திக் கொள்கிறானோ அவனுக்கும் தொடைய இரண்டு தொடைகளுக்கு மத்தியில் கூடிய இந்த உறுப்பு மர்மத்தலத்தையும் அவன் கட்டுப்படுத்திக் கொள்கிறானோ அவனுக்கு நான் சுவனத்திற்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். ஆக இந்த இரண்டு விஷயங்களும் நிச்சயம் மனுஷனை வழிகெடுக்க போதும். எப்போ தவறான விஷயத்தை பேசுகிறானோ தவறான விஷயத்தை பக்கம் போவான். கடைசியில் அவனை பக இறைவன் தடுத்திருக்கக்கூடிய விஷயத்தை என்ன செஞ்சிடும்? அவனை கொண்டு போய் சேர்த்து விடும். அப்போ என்ன செய்யணும்? நான் வந்து சன்னியாசியாயிரணுமா, துறவரம் போயிடணுமா? இல்லை, அலா அசுவாஜியும், உங்களுடைய மனைவியரிடத்தில் என்ன செய்யுங்க, உங்களுடைய இச்சையை தீர்த்துக் கொள்ளுங்கள், அதுக்கு அனுமதி இருக்குது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனைவியோடு மகிழ்ந்திருப்பதும் தர்மமேன்னு சொன்னாங்க. உடனே சில தோழர்கள் கேட்டாங்க, யார் சொல்லா என்னுடைய ஆசையை தீர்த்துக்கிட்டு அதுக்கு நான் அதுக்கு எப்படி நன்மை கிடைக்கும்? அப்போ நபிகள் பெருமாள் சொன்னாங்க, உன் ஆசையை இறைவன் தடுத்திருக்கக்கூடிய வழியிலே தீர்த்தா அது ஹராம்ல, அது தண்டனை கிடைக்கும்ல. அப்போ அனுமதித்த வழியிலே தீர்த்து கொண்டால் உனக்கு என்ன கிடைக்கும்? நற்கூலி கிடைக்கும். இப்படி சொல்ல மார்க்க உலகத்தில் ஏதாவது இருக்கா? உங்களுடைய ஆசையை இறைவன் அனுமதித்த வழியிலே நீங்கள் அடைந்து கொண்டால் அதுவும் ஒரு வணக்கம் என்று சொல்கிறது இஸ்லாம். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைய உரையிலே நாம் நான்கு பண்புகளை என்று பார்த்தோம். ஒன்று, தொழுகையை உள்ளட்சத்தோடு இருப்பது. இரண்டாவதாக என்னது, வீணான விஷயங்களை விட்டு விலகி இருப்பது. மூன்றாவதாக ஜக்காத், தூய்மையான செயல்களை செய்வது, ஜக்காத்தை செயல்படுத்துவது. நான்காவதாக வெட்கத்தலத்தை பாதுகாப்பது. இல்லா அலா ஜுவாஜியும், மனைவியிட தவிர. இன்னும் மிச்சம் எஞ்சியுள்ளக்கூடிய பண்புகளை இன்ஷா அல்லாஹ் தாலா நாளை பார்ப்போம். அல்ல அல்லாஹ் தாலா நம்மை அனைவரையும் இப்படிப்பட்ட வெற்றி பெற்ற இறைநம்பிக்கையோட பண பட்டியலிலே நம்மையும் சேர்த்தல்வானாக. அந்த வெற்றி பெற்ற முஃமின்களுக்கான என்ன பண்புணங்கள் வேண்டுமோ அந்த பண்புணங்களை அடையக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தினையும் ஆக்கிக்கொள்வானாக. ரப்பனா தக்கபல் மின்னா இன்னக சமீல் அலீம் வதுப் அலைனா இன்னக தவ்வாபு ரஹீம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.